Hi friends, welcome to Puthumalar vlogs. இன்றைக்கி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு மோர் குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த மோர் குழம்பு வைக்கிறதுக்கு நான் வெண்பூசணி எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெண்பூசணி வந்து எங்கள் ஊரில் தடியங்காவும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் இந்த காயை நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் தடியங்கான்னு சொல்லுவோம், ஆனால் எல்லாருக்கும் புரியும்படி நான் வந்து வெண்பூசணின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நான் காய் ஃபுல்லாக நான் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கழுவிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன் நான். சின்ன வெங்காயம், ஆனால் பெரிய சைஸ் அஞ்சு, அதனால் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ஜீரகம், மஞ்சத்தூள், அவ்வளோதான். இதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறோம். இது கூடவே உங்களுக்கு நல்லா கொல கொலப்பாக வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சமாக அரிசியும், ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் இது பருப்பு, இந்த ஊற வச்சு சேர்த்து அதையும் சேர்த்து கூட நீங்கள் தேங்காய் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் எனக்கு ரொம்ப கொல கொலன்னு இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால் அந்த அரிசியும் பருப்பும் ஊற வச்சு அரைக்கிறத நான் வந்து சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து கூடவே வந்து மசாலாலாம் போட்டு தேவையான அளவு காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும் இல்லையா, அதனால் வந்து தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வச்சு இப்போ இந்த காய் வந்து முக்கால் பாகம் நம்ம வந்து வேக விட போகிறோம். இந்த காய் வந்து நல்லா முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ ஒரு மூடி போட்டு நான் வந்து இதை நல்லா காயை வேக விட்டுறேன். மூடி வந்து ரொம்ப க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. இப்போ இதுக்கிடையில வந்து தயிர் வந்து நான் வீட்டிலேயே உர ஊற்றி வச்சுருந்த தயிர் இது. தயிர் வந்து நல்லா கட்டியாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த தயிரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நீங்கள் வந்து அடித்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை நீங்கள் அடித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் இருக்கும். நான் வந்து கரண்டியில் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு ரொம்ப கட்டியாக இருக்கணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நான் மோர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து காய் பார்த்திங்க அப்படின்னா முக்கால் பாகம் நல்லா வெந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், உளுந்தம்பருப்பு, கடுகு, அப்புறம் வத்தல் வந்து ஒரு ரெண்டு மூணு வத்தல் வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கு காரம் வந்து பச்சை மிளகாவும் இந்த வத்தலும் மட்டும்தான். பச்சை மிளகா அரைச்சனால வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும் இந்த வத்தல் யூஸ் பண்ணிக்கலாம். வத்தல் அப்புறம் வெங்காயம், இப்போ சின்ன வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கரெக்டாக அந்த கடைசி ஸ்டேஜில் அந்த கொத்தமல்லியை போட்டுட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி அப்படியே குழம்புல கொட்டிட்டா போதும். கொத்தமல்லியை நீங்கள் பச்சையாக போட்டாலும் பரவாயில்ல, சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படி போட்டோம்னாக்கா ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அப்படி செய்கிறேன். இப்போ அதை கொட்டிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பெருங்காயத்தூள் நான் வந்து இன்னும் சேர்க்கலை. பெருங்காயத்தூள் தாளிக்கும் போதும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புலேயே நீங்கள் வந்து போட்டாலும் பரவாயில்ல. நான் வந்து குழம்பு கொதிக்கும் போது நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அது வந்து இன்னொரு கா லைட்டாக வேக வேண்டி இருக்கு இல்லையா, அப்போ இந்த தாளித்து கொட்டினதுக்கப்புறம் வெந்துச்சு அப்படின்னா அந்த தாளித்து கொட்டின அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த குழம்புல இருந்து இறங்கிரும். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா கரெக்டான அளவு நல்லா காய் வெந்துட்டு குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துட்டு இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டேன் நான். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஆற வச்சுட்டேன். ஆனால் வெது வெதுன்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மோர் சேர்க்கணும். அடித்து வச்ச மோர் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் மோர் குழம்பு. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக நான் சொல்கிறது தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செஞ்சிங்க அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இந்த மோர் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக குயிக்காக ரெடி பண்ணலாம். ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீவி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வாழைக்காய் ஃபுல்லாக நான் வந்து இது மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு தோசைக்கல்லில் போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டு திருப்பி போட்டு லைட்டாக மேலே ஆயில் ஊற்றிட்டு திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வாழைக்காயும் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மோர் குழம்புக்கு வந்து சுருக்குன்னு ஏதாவது இந்த மாதிரி காரசாரமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட சாப்பாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து இந்த வாழைக்காய் வந்து இருக்கும். இந்த வாழைக்காய் வந்து நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பொரிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நமக்கு இந்த வாழைக்காயும் நமக்கு வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ இது வந்து ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாழைக்காயும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மதியம் டைம் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு, சாப்பாடு பரிமாறிக்கலாம். ஒயிட் ரைஸ் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மோர் குழம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி பருப்பு ஊற வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் இது கொல கொலன்னு இருக்கும், அந்த குழம்பு நல்லா திக்காக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி வேணான்னு தான் நான் வந்து சேர்க்கலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.